Hi friends, online family எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு நம்மளுடைய பாஸ்டர் போயிருக்கிறபடியினால் இந்த ஃபெய்த் கிளினிக்ல அவர்னால இணைய முடியல. உங்களோடு கூட கர்த்தர் என்னை இணைய வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஒரு வார்த்தையை கர்த்தர் இன்னைக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. Today I receive the word of God. ஆமா, கமெண்ட் பண்றீங்களா? Today I receive the word of God. யாரெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் என்னோடு கூட பேசுகிறார், பேச போகிறார் என்ற விசுவாசத்தோடு நீங்க காத்திருக்கிறீங்களோ, உங்களுக்கு கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை பேச போகிறாரு. ஆயத்தமாய்க்கோங்க. எப்பவும் நாங்க கேட்கிற ஃபேவரின் படி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ஃபேமிலிஸ், உங்க வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்க ஃபேஸ்புக் குரூப்ஸ்ல இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேர்டுக்கு நேராக போகலாம். அநேக நேரத்துல பிரியமானவர்களே, உங்ககிட்ட சில பேர் இப்படிப்பட்டதான கேள்விகளை கேட்பாங்க. சோ இந்த கேள்விகளை கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஏன் ஆண்டவரே என்னை குறிச்சு இப்படி பேசுறாங்க, என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்களே இப்படின்ற கவலையெல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். நிறைய நேரம் இந்த மாதிரி நான் சொல்ல போற இந்த 4 காரியம் பிசாசுனால சில மனிதர்கள் ஏவப்பட்டு உங்களை பார்த்து கேட்கிற கேள்விகளா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஜனங்க கேட்கும் பொழுது உங்களுடைய இருதயம் உடைஞ்சு போயிருக்கலாம். நம்பர் 1, அது என்ன கேள்வினா பிரியமானவர்களே, தானியேலை பார்த்து அந்த ராஜா கேட்கிறாரு, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று கேட்கிறார். கேட்கும் பொழுது தானியேலோட இருதயம், நம்ம படிக்கும் போது தானியேல் 6ஆம் அதிகாரத்துல நம்ம படிக்கும் போது ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா உண்மையாலுமே அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைக்குள்ள போனவர்களுக்கு தான் தெரியும் இந்த வார்த்தை அது எவ்வளோ பெரிய பட்டயமாக இருதயத்தை கிழித்தது என்று. தானியேலோட இருதயத்தை இந்த வார்த்தை கிழித்திருக்கும். ஏன்னா ராஜா தானியேலுக்கு ஒரு நண்பனாய் இருந்திருக்கிறார். தானியேல சிங்க கெபிக்குள்ள போடக்கூடாதுன்னு நிறைய ஆலோசனைகள் பண்ணி நிறைய காரியத்துல தானியேலை தப்புவிக்கலாம் என்று முயற்சி செய்தது அந்த ராஜா. ஆனா அதே ராஜா இன்னைக்கு சொல்றாரு, உன்னை இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் தப்புவிப்பாரான்னு கேக்குறாரு. தானியேலோட இருதயம் உடைஞ்சிருக்கும். ஒருவேளை ஆண்டவரே சிங்க கெபியில போடாம நீங்க என்ன காப்பாத்துவீங்களாப்பான்னு தானியேல் கேட்டிருக்கலாம். இல்ல சிங்க கெபியில ஏதோ ஒரு மாற்றம் நடக்குமா ஆண்டவரேன்னு கேட்டிருக்கலாம். ஆனா தானியேல் எதுவுமே பேசலங்க. தானியேலை கொண்டு போய் அந்த சிங்க கெபியில போடும் பொழுது கர்த்தர் என்ன பதில் கொடுத்தாரு தெரியுமா? இன்னைக்கு உங்களை கூட சொல்லலாம், அநேகர் சொல்லியிருக்கலாம், நீ கர்த்தரை நம்பிதானே ஆரம்பிச்சீங்க, நீங்க கர்த்தரை நம்பிதானப்பா பிசினஸ் ஆரம்பிச்ச, கர்த்தரை நம்பிதானே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண, கர்த்தரை நம்பிதானே இவ்ளோ பெரிய காரியத்தை நீ செஞ்ச, இன்னைக்கு எல்லாம் உடைஞ்சு போச்சே, கர்த்தர் உன் கூட இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? இல்ல நீ இவ்ளோ ஜெபம் பண்றியே, இவ்ளோ உபவாசம் எடுக்கிறியே, கர்த்தர் உன்னை தப்புவிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அநேக ஜனங்க உங்க இருதயத்தை உடைக்கிற மாதிரி இந்த மாதிரி கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள் என்றால், கர்த்தர் இன்னைக்கு பரலோகத்திலிருந்து உங்களுக்காக இந்த வார்த்தைக்கு பதில் அனுப்புகிறாரு. பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? வாசிக்கலாமா? தானியேல் 6ஆம் அதிகாரம் 22வது வசனம். சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். ஆமென். என்ன வாயங்க? சிங்கத்துடைய வாய. ராஜா நினைச்சாரு சிங்கம் தானியேல கடிச்சு சாப்பிட்டிருக்கும், கடிச்சு கொதறி இருக்கும் நினைச்சாரு. ஆனா இங்க என்ன நடந்ததுன்னா சிங்கத்தோட வாய கர்த்தர் தூதனை அனுப்பி கட்டினார். இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா எவ்வளோ பெரிய போராட்டம் எழும்பி இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற உங்கள் தேவன் உங்களை தப்புவிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறாரு. எந்த மனுஷன் உங்களுக்கு உதவி செய்யாம இருந்தாலும் பரவாயில்லைங்க. நீங்க நன்மை கேட்டு எல்லாத்துக்கிட்டையும் உதவி கேட்டு உங்களுக்கு உதவி செய்யாம மனிதர்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த காலை வேளையில பரத்திலிருந்து கர்த்தர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தையை அனுப்புகிறார். மகனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் என்னை தப்புவிப்பார். கடன்ல இருந்தாலும், வியாதியில இருந்தாலும், மரண படுக்கையில இருந்தாலும், என்ன சூழ்நிலையில இருந்தாலுங்க, இன்னைக்கு கர்த்தர் ஒரு தூதனை உங்களுக்காக கட்டளையிட போகிறாரு. ஆமென். சொல்லுங்க, let the angel release in the name of Jesus. என்னோட சேர்ந்து நீங்க கமெண்ட் பண்றீங்களா? யாராருக்கெல்லாம் சிங்க கெபிய போல போராட்டத்தை நீங்க ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறீங்களோ, இந்த வார்த்தை உங்களுக்கு நேராக கர்த்தர் அனுப்பி கொண்டிருக்கிறார். நீங்க எல்லாம் என்னோட சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினால நான் ஒரு தேவ தூதனை கட்டவிழ்க்கிறேன். ஆமென். சொல்லுங்க, let the angel release in the name of Jesus. Amen. பாருங்க பிரியமானவர்களே, சிங்க கெபிக்குள்ள எந்த மனுஷனும் போக முடியல. ஆனா கர்த்தர் அவருக்காக, தானியேலுக்காக ஒரு தூதனை அனுப்பினார் என்றால், உங்க பிரச்சனைக்குள்ள யாரும் வர முடியாம இருந்தாலும் இந்த காலை வேளையில, இந்த டியூஸ்டே கர்த்தர் உங்களுக்காக ஒரு தூதனை அனுப்புவார். ஆமென். எரிகோ பட்டணத்துக்குள்ள போவதற்கு முன்பாக யோசுவாவும் ஜனங்களும் பாருங்க பஸ்காவை ஆசரிக்கிறார்கள். என்ன நடந்தது தெரியுமாங்க? கர்த்தர் உருவின பட்டயத்தோடு ஒரு தேவ தூதனை யோசுவாக்காக அனுப்பினார். யோசுவாக்கே தெரியல யார் இந்த மனுஷன், யார் இந்த தூதன், ஏன் கையில பட்டயத்தோட நிற்கிறார் என்று. ஆனா கர்த்தர் இவர்களுக்காக யுத்தம் செய்யும்படியாக, யுத்தத்துல ஜெயம் எடுக்கும்படியாக கர்த்தர் ஒரு தூதனை உருவின பட்டயத்தோடு அனுப்பினார். கமெண்ட் பண்ணலாமா? War angels, war angels, war angels. உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற ஹெவன்லி ஹோஸ்ட், பரலோகத்தின் சேனைகள் உங்களுக்காக இறங்கும்படியாக இந்த காலை வேளையில என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக கர்த்தர் கிரியை செய்கிறார். ஆமென். திரும்ப சொல்லுங்க, heavenly hosts are coming down.
Amen. War angels are coming down. எத்தனை பேரு இன்னைக்கு போராட்டத்தோடு என்னோடு இணைந்திருக்கிறீங்க, அவமானத்தோடு இணைந்திருக்கிறீங்க? எல்லா மனுஷன் முன்னாடியும் நான் வெக்கப்பட்டு போயிட்டேன் சிஸ்டர் என்று சொல்லி யாரெல்லாம் கண்ணீரோடு இணைந்திருக்கிறீர்களோ, இந்த காலை வேளையில என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, என் அன்பு குடும்பத்தாரே, ஆன்லைன் சபையாரே, உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறாரு, ஒரு ஹெவன்லி ஹோஸ்ட், ஒரு பரலோகத்தின் சேனைகளை கர்த்தர் உங்களுக்காக அனுப்பி உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மனிதர்கள், அது ராஜாவாய் இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அவர்களுடைய வாயை கட்டும்படியாக கர்த்தர் அனுப்புகிறார். ஆமென். உங்களுடைய இடத்தை அவர்கள் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். சொல்லுங்க, I receive the mighty war angels. I receive the mighty war angels. உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற பராக்கிரமமான தேவ தூதர்கள் கர்த்தர் உங்க வீட்டுக்குள்ள அனுப்புகிறாரு. அதே 22வது வசனம், தானியேல் 6:22, என்ன நடந்தது தெரியுமாங்க? வாசிக்கிறேன். அதேனென்றால் அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாக நான் நீதிகேடு செய்வதில்லை என்றான். ராஜா மிகவும் சந்தோஷப்பட்டு கெபியிலிருந்து தானியேலை தூக்கி விட்டார். இன்னைக்கு நீங்க எவ்வளோ பெரிய கெபிக்குள்ள நீங்க உள்ள சிக்கி கொண்டு இருந்தாலும், இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான என் குடும்பத்தாரே, உங்களை தூக்கி விடும்படியாக கர்த்தர் ராஜாதி ராஜாவாய் இறங்கி வருகிறார். ராஜாதி ராஜாவாய், கிங் ஆஃப் கிங்ஸ் ஆக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இறங்கி வருகிறார். சொல்லுங்க, நான் கெபியிலிருந்து வெளியே வர போறேன். I am going to come out of my den. ஆமா, உங்களுடைய கெபியிலிருந்து நீங்க வெளியே வர போறீங்க. இனி கெபிக்குள்ள இருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு இருக்க போறதில்ல. நீங்க இனி கெபியிலிருந்து வெளியே வர போறீங்க. உங்களை தூக்கி விடும்படியாக கர்த்தரே கிரியை செய்ய போகிறார். ஆமென். சோ முதலாவது உங்களை பார்த்து இப்படி கேட்ட மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் பதில் கொடுக்க போகிறார். இரண்டாவதாக அநேகருடைய வாழ்க்கைய இந்த கேள்வி வந்திருக்குங்க. வாசிக்கிறேன் பாருங்க, தானியேல் 3ஆம் அதிகாரம். அநேக மனுஷங்களை பிசாசு ஏவி உங்க இருதயத்தை உடைக்கும்படி இந்த மாதிரி கேள்விகளை கேட்டிருப்பான். தானியேல் 3ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்போதும் எக்காளம், நாகசுரம், கின்னரம், வீணை, சுரமண்டலம், தம்புரு முதலான எல்லாவற்றையும் வைத்து சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாய் இருந்தால் நல்லது, பணிந்து கொள்ளாதிருந்தீர்களாகில் அந்நேரமே எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்புவிக்க போகிற தேவன் யார்? ஒரு சேலஞ்சிங் சிச்சுவேஷன்ஸ்குள்ள நீங்க வந்திருக்கலாம். யார் உன்னை விடுதலையாக்குவா? உனக்கு யாரு கொடுப்பா? உனக்கு யாரு செய்வா? இப்படி எல்லாம் வந்து உனக்கு உதவி செஞ்சிருவாங்களான்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணி உங்களோட சில மனிதர்கள் சொல்லியிருக்கலாம், இந்த இன்டர்வியூல எல்லாம் நீ பாஸ் பண்ண முடியாது, இந்த ஸ்டேட்டஸ்க்கெல்லாம் நீ வர முடியாது, இந்த உயர்வுல நீ வந்து உட்கார முடியாதுன்னு உங்களை பார்த்து முகத்துக்கு நேராக சேலஞ்ச் பண்ணின யாரா இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு அவர்களுக்கு பதில் கொடுக்க போகிறாரு. எப்படி பதில் கொடுக்க போகிறாருன்னு சொல்றேன். இங்க சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 3 பேரை பார்த்து ராஜா கேட்கிறாரு, அந்த நேபுகாத்நேச்சார் கேட்கிறாரு, உன்னை என் கைக்கு தப்பு வைக்கிறதுக்கு தேவன் இருக்கிறாரான்னு கேட்கிறாரு. எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு வார்த்தை இல்லைங்க. ஆனாலும் கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? இந்த மாதிரி பகிரங்கமாக, இந்த மாதிரி உங்க இருதயத்தை உடைக்கிற மாதிரி முகத்துக்கு நேராக கேள்வி கேட்ட மனிதர்களுக்கு கர்த்தர் பதில் என்ன தெரியுமாங்க? தானியேல் 3ஆம் அதிகாரம் 27வது வசனம். ஆமென். எல்லாரும் கமெண்ட் பண்றீங்களா? Daniel chapter 3:27, தானியேல் 3:27 வாசிக்கிற உங்களுக்காக. தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவர்களும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பேலன்ஸ் செய்யாமலும். ஆமென். அக்கினி சூளையில கொண்டு போய் இவங்க 3 பேர்த்த ராஜா போடுறாரு. அங்க சுற்றி இருக்கிற அத்தனை மனிதர்களும் கரங்கள் தட்டி பார்த்தார்கள். ஆனா என்ன நடந்தது தெரியுமாங்க? கர்த்தர் எப்படி பதில் கொடுத்தாரு தெரியுமா? பக்கத்துல வந்து பாக்குறாங்க, அக்கினி இந்த 3 மனுஷங்க மேல பேலன்ஸ் செய்ய முடியல. இன்னைக்கு நான் சொல்றேன், பிசாசு அனுப்புகிற எந்த ஆயுதமா இருந்தாலும், அக்கினி சூளையா இருந்தாலும், அக்கினியில நிரப்பப்பட்ட பட்டயமா இருந்தாலும், பிரியமானவர்களே, உங்க மேல பேலன்ஸ் செய்ய முடியாது. ஏன்னா உங்களை தெரிந்து கொண்டது கர்த்தர், உங்களை அழைத்தது கர்த்தர், உங்களை உருவாக்கினது கர்த்தர், இன்றைக்கு என்னை பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறது கர்த்தர். இன்னைக்கு நான் சொல்றேன், எந்த அக்கினி பிசாசு உங்களுக்கு விரோதமாய் அனுப்பினாலும் அந்த அக்கினி உங்களை பற்றி எரிய செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். சொல்லுங்க, my God is working for me, my God is working for me. என்னோட கூட சேர்ந்து Daniel chapter 3:27 என்று கமெண்ட் பண்ண ஒவ்வொருவருக்கு மேலாக இந்த வார்த்தை அப்படியே செயல்படுவதாக. எந்த அக்கினியும் எந்த பிசாசின் தந்திரங்களும் மந்திரங்களும் உங்களுக்கு மேல கிரியை செய்யாதுப்பா, உங்களுக்கு மேல கிரியை செய்யாதுமா. ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். கமெண்ட் பண்ணலாமா? My God is working for me, my God is working for me, my God is working for me. ஆமென். எப்படி ஆண்டவர் வேலை செய்தாரு? அக்கினி பலம் செய்ய முடியவில்லை. யாருக்கு மேல? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று 3 வாலிபர்களுக்கு மேலாக. அடுத்த லைன்ல வேதம் சொல்லுகிறது, தானியேல் 3:27 அவர்களுடைய தலைமுடி கருகாமலும். பக்கத்துல தூக்கி போட போனவன் கூட எரிஞ்சிட்டாங்க. ஆனா இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோட முடி கூட கருகி போல. ஏன்னா கர்த்தர் அவர்கள் தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒரு பெரிய ப்ரொடெக்ஷனை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஒரு பெரிய ஒரு கவரிங்க கர்த்தர் வைத்திருந்தாரு. அது என்ன கவரிங் தெரியுமா? சங்கீதம் 91ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறவனாய் இருக்கிறான். நீங்களும் நானும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய நிழல்ல குடியிருக்கிறவங்க. ஏதோ மரத்துடைய நிழல்லையோ வீட்டுடைய நிழல்லையோ குடியிருக்கிறவர்கள் அல்ல. இந்த ஆன்லைன்ல இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் கர்த்தர் சொல்லுகிறது என்னன்னா, நீங்க கர்த்தருடைய நிழல்ல குடியிருக்கிறபடியினால் உங்களுடைய தலை முடிய கூட யாராலையும் தொட முடியாது. தலையிலிருந்து கால் வரைக்கும் கர்த்தர் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். அடுத்தது வாசிக்கிற பாருங்க, அடுத்த லைன் தானியேல் 3:27 அடுத்த வரிய வாசிக்கிறேன். அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும், Dress கூட சேதப்படலைங்க. இன்னைக்கு உங்களை பார்த்து யாரு சேலஞ்ச் பண்ணிருக்கிறாங்களோ பாரு, 6 மாசம் இவன் ஒண்ணும் இல்லாம போறானா இல்லையான்னு பாரு. யாரு சொடக்கு போட்டு உங்களுக்கு முன்பாக சேலஞ்ச் பண்ணிருக்கிறாங்களோ அவர்களுக்கு முன்பாக ராஜ வஸ்திரம் தரித்தவர்களால் மொர்தெகாயை போல ஆமான் தூக்கு மரத்துல இருப்பான், மொர்தெகாயோ அரண்மனைக்குள்ளாக ராஜ வஸ்திரம் தரித்து ராஜ கிரீடத்தை அணிவித்து ராஜ குதிரையின் மேல வாகனத்துல ஏற்றப்பட்டு அவர் அப்படியே உலா வந்தது போல கர்த்தர் உங்களை நடக்க செய்ய போகிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். யாரெல்லாம் இந்த வீடை வித்துட்டு போயிருவான்னு சொன்னாங்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். இந்த கேஸ்ல இவன் தோத்து போயிருவான்னு யாரெல்லாம் உங்களை பார்த்து சொன்னாங்களோ அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். யாரெல்லாம் இந்த ஊழியம் அவ்வளவுதான் முடிஞ்சதுன்னு உங்களை பார்த்து சொன்னாங்களோ அவர்கள் கண் பார்க்க உங்களை உயர்த்தி அவர்களுக்கு முன்பாக உங்களை தலை நிமிர்ந்து நடக்க வைக்க போகிறாரு. உங்க பிள்ளையுடைய வாழ்க்கை முடிந்தது அவ்வளவுதான் சொல்றாங்களா? பிரியமானவர்களே, உங்க பிள்ளைகளுடைய தலையை கர்த்தர் நிமிர்த்துவார். இந்த பிசினஸ் முடிந்ததுன்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவர்களுக்கு முன்பாக உங்களுடைய தொழில் வியாபாரம் பட்டணங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் கிராமங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் மாற கர்த்தர் உங்களை நடக்க செய்ய போகிறார். சொல்லுங்க, என் தேவன் என்னை தலை நிமிர்ந்து நடக்க செய்வார். ஆமா, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கலங்கி போய் உட்காராதீங்க, கண்ணீரோட உட்காராதீங்க. யார் எனக்கு இருக்கா ஆண்டவரே, யார் எனக்கு உதவி செய்வாப்பா, எனக்கு முன்பாக இப்படி சேலஞ்ச் பண்ணிட்டு போறாங்களே, எனக்கு முன்பாக இவ்வளோ வார்த்தைகளை அவதூறான வார்த்தைகளை பேசிட்டு போறாங்களேன்னு வேதனையோடு உட்காராதீங்க. நிச்சயமா நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுக்காம விட மாட்டாரு. ஏன்னா அவர் உங்க தகப்பனா இருக்கிறாரு, அவர் உங்களுடைய தகப்பனும் தாயுமா இருக்கிறாரு. பிரியமானவர்களே, உங்களை நடத்த கர்த்தர் இருக்க ஏன் சோர்ந்து போகிறீங்க, ஏன் கலங்கி போகிறீங்க? நிச்சயமா நீங்க செங்கடலை கடந்து வெளியே வருவீங்க, நிச்சயமா நீங்க யோர்தானை தாண்டி வருவீங்க, நிச்சயமா நீங்க எரிகோவை இடித்து வெளியே வருவீங்க. சிறைச்சாலையில போட்டு உங்களை சங்கிலியில கட்டினாலும் சங்கிலிகள் அறுக்கப்பட்டு நீங்க வெளியே வருவீங்க. ஏன்னா உங்களுக்காக கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, my God is working for me. Comment பண்ணுங்க, my God is working for me, my God is working for me, my God is working for me. ஆமென். கடைசி லைன்ல வேதம் சொல்லுகிறது, தானியேல் 3:27 அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்தது. எந்த பிரச்சனையில நீங்க அழுத்தி கொண்டு பிசாசு உங்களை இருக்கிறானோ, எந்த பிரச்சனையில மூழ்கி கொண்டிருக்கிறீங்களோ, அந்த பிரச்சனையுடைய வாசமே உங்ககிட்ட இராதபடிக்கு கர்த்தர் உங்களை அக்கினி சூளையிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, பிரச்சனையின் வாசமே என் குடும்பத்துக்கிட்ட இராதபடிக்கு கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வருவார். ஆமென். சோ மூன்றாவதாக இந்த மாதிரி ஒரு கேள்வி உங்ககிட்ட சில மனிதர்கள் கேட்டிருந்தாங்கன்னா கர்த்தர் இப்படி வேலை செய்ய போகிறாரு. வாசிக்கிறேன் உங்களுக்காக. யாத்ரியாகமம் 14ஆம் அதிகாரம், யாத்ரியாகமம் 14ஆம் அதிகாரம் மூன்றாவது கேள்வி வாசிக்கிறேன். யாத்ரியாகமம் 14 11வது வசனம். அன்றியும் அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்தரத்துல சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர். பாருங்க, அநேகர் இந்த மாதிரி உங்க வார்த்தையை கேட்டிருப்பாங்க. உங்க கூட வேலை செய்யறவங்களோ இல்ல உங்க கூட இருக்கிறவங்களோ கேட்பாங்க, அங்க என்ன இருக்குன்னு நீ போற, அங்க ஒண்ணுமே இல்ல, நீ போய் என்ன சாகவா போறேன்னு கேட்டிருப்பாங்க. அங்க என்ன இருக்குன்னு அந்த சர்ச்சுக்கு போற, அங்க என்ன இருக்குன்னு அந்த இடத்த வாங்குறேன்னு சொல்லி அநேகர் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்கல்ல. பிரியமானவர்களே, இப்படிதான் மோசேயை பார்த்து எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வந்த அத்தனை இஸ்ரவேல் ஜனங்களும் கேட்கிறாங்க, எங்களை சாகிறதுக்கா இங்க கொண்டு வந்தீங்க? மோசேயோட இருதயம் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். அந்த மாதிரி கேள்விகளுக்குள்ள போனவர்களுக்கு தான் தெரியும் இது எவ்வளவு ஒரு கொடூரமான கேள்வி என்று. ஒருவேளை ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த பிசினஸ் தான் ஓடாதுன்னு சொன்னனே, எதுக்கு இந்த பிசினஸ் நீ ஆரம்பிச்ச கேட்கிறாங்களா உங்ககிட்ட? உங்களுக்கு உண்டான பதில கர்த்தர் இன்னைக்கு கொடுக்க போகிறாரு. அநேகர் கூட கேட்பாங்க, பேசாம இந்த கடையை மூடிரு, பேசாம இந்த பிசினஸ் ஸ்டாப் பண்ணிரு, பேசாம ஒரு 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போ, 15,000 ரூபாய்க்கு வேலைக்கு போன்னு சொல்லி உங்களை நிந்திக்கிறாங்களா? கர்த்தர் அழைச்சார்னா உங்களை நடத்துவார் என்பது அவர்களுக்கு தெரியல. இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்த உங்களுக்கு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறாரு. இந்த மாதிரி கேள்விகள் கேட்டவர்களுக்கு என்ன கர்த்தருடைய பதில் தெரியுமா? Let's see what's the answer of God. யாத்ரியாகமம் 14ஆம் அதிகாரம் 21வது வசனம். மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். அப்பொழுது கர்த்தர் ரா முழுவதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார். ஜலம் இரண்டாக பிளந்து போயிற்று. பாத்தீங்களாங்க, சாகரக்காயங்களை கொண்டு வந்தீங்கன்னு கேட்டவர்களுக்கு முன்பாக கர்த்தரால இருக்க முடியல. ஏன்னா என் பிள்ளைய நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன், என் பிள்ளைய நான் நடத்தி கொண்டு வர, நீ யாருப்பா கேள்வி கேட்கிறக்குன்னு கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமாங்க? செங்கடலை இரண்டாக பிளந்து அவர்களுக்கு வழி உண்டாக்கினார். இன்னைக்கு வழியே இல்லாத இடத்துல உங்களுக்காக வழி உண்டாக்க கர்த்தரால கூடும். எது முடியாதுன்றது நீங்க நினைக்கிறீங்களோ அதில் வழி உண்டு பண்ண கர்த்தரால கூடும். எது முடிந்தது என்று நீங்க நினைக்கிறீங்களோ அந்த காரியத்துல கர்த்தரால வழி உண்டாக்க முடியும். ஆமென். சொல்லுங்க, வழி உண்டாக்குவார்.
வழி உண்டாக்குவார், பாதையை உண்டாக்குவார். என்னோட சொல்லிக்கிட்டே இருங்க, வழி உண்டாக்குவார், வழி உண்டாக்குவார். உங்களை தேடி ஒருவேளை பிசாசு பின்னாடியே வரலாம், பின்னாடியே உங்களை அழிக்கணும்னு வரலாம், பின்னாடியே சில மனுஷங்களுடைய வார்த்தையை வச்சு உங்களை காயப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். உன்னால முடியாது முடியாது முடியாதுன்னு தட்டி தட்டி உங்களை உட்கார வைக்கலாம். ஆனா கர்த்தர் அவர்களுக்கு என்ன செய்வாரு தெரியுமா? வாசிக்கிறேன், யாத்திரையாகமம் 14ஆம் அதிகாரம். ஓ thank you Jesus. 26வது வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, ஜலம் எகிப்தியர் மேலும் அவர்களுடைய ரதங்கள் மேலும் அவர்களுடைய குதிரை வீரர்கள் மேலும் திரும்பும்படிக்கு உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டு என்றார். இங்க என்ன தெரியுமாங்க கண்டிஷன்? கையை மட்டும் நீட்டுப்பா, உனக்காக நான் வேலை செய்யறேன். இந்த காலை வேலையில நான் சொல்றேங்க, உங்களை பார்த்து கேள்விகள் கேட்ட மனிதர்களுக்கு முன்பாக போய் கையேந்தி நிக்காதீங்க. கர்த்தருக்கு முன்பாக கையை உயர்த்துங்க. ஆண்டவரே, எனக்காக நீங்க கிரியை செய்யுங்கப்பா, எனக்காக நீங்க வேலை செய்யுங்கப்பான்னு அப்பாவை பிடிச்சுக்கோங்க. நான் சொல்றேன், கர்த்தரை நோக்கி நீட்டின கரத்திற்கு ஒருபோதும் வெட்கம் வருவது இல்லை, ஒருபோதும் சூழ்நிலைகள் அவமாய் போவது இல்லை. கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். என்ன செய்தார் தெரியுமாங்க? தொடர்ந்து வந்து பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை அழிச்சிடலாம் நினைக்கிறாரு. ஆனா கர்த்தர் ரெண்டாய் பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழிவிட்ட அதே வழி எகிப்துக்கு வழி விடல. எகிப்துக்கு வழிகள் அடைக்கப்பட்டது. இன்னைக்கு அதுதான் சொல்றேங்க, உங்களுக்கு திறந்த வழி ஸ்பெஷலா உங்களுக்காக மாத்திரமே கர்த்தர் திறந்திருக்கிறாரு. வேற எந்த மனுஷனும் இந்த பேட்டர்னை ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா இந்த வழியை ஸ்பெஷலா உங்களுக்காக மட்டும்தான் கர்த்தர் டிசைன் பண்ணியிருக்கிறாரு. இந்த காலை வேளையில வேதனையோடு இருதயத்துல வலியோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வழியை ஆயத்தப்படி வைத்திருக்கிறார், பாதைகளை திறந்து வைத்திருக்கிறார். சொல்லுங்க, நான் புதிய பாதைக்குள்ளாக பிரவேசிக்கிறேன். என்னோட கமெண்ட் பண்ணுங்க, I am going to enter into a new path. ஆமா, கமெண்ட் பண்ணுங்க, new path, new path, new path. புதிய பாதை, புதிய பாதை, புதிய பாதை கர்த்தர் உங்களுக்காக ஓபன் பண்ணுவார். நாலாவதாக, கடைசியாக, இந்த மாதிரி கேள்வி உங்க மனுஷங்க உங்களை பார்த்து கேட்டிருக்கலாங்க. பாருங்க, நிறைய நிறைய நேரம் நம்ம சொல்லுவோம், வார்த்தையே என்ன அடிச்ச மாதிரி இருக்குதுங்க, அந்த மாதிரி வார்த்தை என்ன பார்த்து கேட்டுட்டாங்கன்னு சொல்றீங்களா? ஆனா இந்த இடத்துல ரெண்டு பேரு வார்த்தையால மாத்திரம் அல்ல, லிட்ரலாவே அடித்து காயப்படுத்தி சரீரங்களில் இருந்து அவர் ரத்தங்கள் வழிந்து ஓடுன, அவருடைய வஸ்திரங்கள் எல்லாம் கிழித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யாருன்னு பார்க்கலாமா? வாசிக்கலாம். அப்போஸ்தலர், என்னோட திருப்பிக் கொள்ளுங்க, அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம். Thank you Jesus, thank you Jesus. 22வது வசனம். அப்பொழுது ஜனங்கள் கூட்டம் கூடி அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். அதிகாரிகள் அவர்கள் வஸ்திரங்களை கிழித்து போடவும் அவர்களை அடிக்கவும் சொல்லி அவர்களை அநேக அடி அடித்து சிறைச்சாலையில் வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படிக்கு கட்டளையிட்டார்கள். அநேக அடி அடிச்சுட்டாங்கங்க, வஸ்திரங்களை கிழிச்சாங்க.
நான் நினைக்கிறேன் அவர்கள் அவமானப்பட்ட ஒரு நிலைமையில அந்த ஊர்ல இருந்து சிறைச்சாலைக்குள்ள வந்திருப்பாங்க. யாரு தெரியுமாங்க? பவுலும் சீலாவும். இவ்வளோ அவமானத்தை அடைஞ்சிட்டாங்கன்னு கர்த்தர் விடலைங்க. கர்த்தர் வேலை செய்ய ஆரம்பித்தாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களை பார்த்து அவமானப்படுத்தின மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை விட மாட்டார். இங்க என்ன செய்தாரு தெரியுமாங்க? அடுத்த வசனம், அடுத்த அதிகாரம் எல்லாம் இல்ல, இங்க பாருங்க, வாசிக்கிறோம் பாருங்களேன். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 26வது வசனம். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. பவுலையும் சீலாவையும் அடித்து அவமானப்படுத்தி நிர்வாணமாக்கி கொண்டு வந்து சிறைச்சாலையில போடுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கர்த்தரை நோக்கி கூப்பிட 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 கர்த்தர் இறங்கி வந்து சிறைச்சாலையின் அஸ்திபாரங்களை அதிரும்படி செய்தார். Vengeance of God எப்படி இறங்குச்சு தெரியுமாங்க? ஆண்டவரால தாங்க முடியல. என் பிள்ளைய வாப்பா அடிக்கிற, என் பிள்ளைய வாப்பா நீங்க எல்லாம் அவமானப்படுத்துறீங்க, என் பிள்ளைய வாப்பா நீங்க காயப்படுத்துறீங்க, இப்போ நான் என் பிள்ளைகளுக்கு செய்ய போற காரியத்தை பார் என்று சொல்லி கர்த்தர் பூமி அதிர்ச்சியை கொண்டு வந்தார். கர்த்தர் சிறைச்சாலை கதவை மனுஷனை வச்சு திறக்கலங்க, அவரே இறங்கி வந்து கதவுகளை உடைத்தாரு. அங்க இருக்கிற சங்கிலிகள் ஏதோ சாவி போட்டு திறக்கலங்க, கர்த்தரே இறங்கி வந்து சங்கிலிகளை அறுத்து எறிந்தார். இந்த காலை வேளையில சொல்றேன், எங்கெல்லாம் அவமானப்பட்டீங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் உங்களுக்காக வெஞ்சன்ஸோட இறங்குவார், வைராக்கியத்தோட இறங்குவார். உங்க கர்த்தர் நீங்க அவமானம் அடையும்படி விடவே மாட்டார். ஆமென். கமெண்ட் பண்ணுங்க, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. I will not be ashamed. Comment பண்ணுங்க. I will not be ashamed. I will not be ashamed. I will not be ashamed. எந்த மனுஷன் முன்னாடி நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஒருவேளை இந்த நிமிஷம் உங்களை சிறைச்சாலையில வைத்த மாதிரி இருக்கலாம். இந்த ரைட் now நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த வேளையில சங்கிலிகள் கட்டப்பட்ட ஒரு நிலைமையில நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்காக இந்த காலை வேளையில கர்த்தர் இறங்க போகிறாரு. கர்த்தர் இறங்க போகிறாரு. எந்த ஊர்ல இருந்து அடிச்சு இழுத்துட்டு கொண்டு வந்து சிறைச்சாலையில கட்டி வச்சாங்களோ அதே ஊருக்கு நடுவுல இப்ப பவுல் போய் நிக்கிறாரு பாருங்களேன். அதே சேவகர்கள் என்ன செய்தாங்க தெரியுமா? எந்த சேவகர்கள் பவுலை கட்டுனாங்களோ, வஸ்திரத்தை கிழிச்சாங்களோ, அந்த சேவகர்கள் செய்த காரியத்தை பாருங்க. அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 39வது வசனம். அவர்களுடனே தயவாய் பேசி அவர்களை வெளியே அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்படும்படி கேட்டுக்கொண்டார்கள். அடிச்சு இழுத்துட்டு அவமானப்படுத்தி கொண்டு போன அதே சேவகர்கள் பவுலையும் சீலாவையும் பார்த்து அவங்கள அப்படியே தயவா பேசி, கெஞ்சி பேசி, கொஞ்சி பேசி கூட்டிட்டு போய் பட்டணத்துக்கு வெளியே விட்டு தயவு செஞ்சு எங்களை விட்டு போயிருங்கன்னு சொல்ற அளவுக்கு கர்த்தர் பகிரங்கமாய் கிரியை செய்தார். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டேங்க.
நான் சொல்றேன், கர்த்தரை நம்பினவன் ஒரு போதும் வெட்கப்பட்டு போக மாட்டான். நீங்க கர்த்தரை நம்பி எந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கிறீங்களோ அந்த பிசினஸ்ல வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. எந்த கோர்ட் கேஸ்ல போய் அப்பா நீங்க எனக்கு பதில் தருவீங்க நிக்கிறீங்களோ அந்த கோர்ட் கேஸ் நீங்க தோத்து போக மாட்டீங்க. தாமதமாகலாம், சிறைச்சாலையில போட்ட மாதிரி இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்காக இறங்கி வேலை செய்வாரு. எந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவமானப்பட்டு வெளியே வந்தீங்களோ, நான் சொல்றேன், நீங்க அவமானப்பட மாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்காக வேலை செய்கிறாரு. யாரு உங்களை கேவலப்படுத்தினாங்களோ அவர்கள் முன்பாகவே கர்த்தர் தலையை நிமிர்த்துவார். சோ இந்த 4 கேள்வி பிசாசு மனுஷங்களை ஏவி உங்களை கேட்க வைத்து உங்க இருதயத்தை மனமடிவாக்கி இருக்கலாம், டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போயிருக்கலாம். நம்பர் 1, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை விடுவிப்பாரான்னு கேட்டிருக்கலாம். நம்பர் 2, உன்னை தப்பு வைக்கிறதுக்கு கர்த்தர் வருவாரா, நீ ஒரு பாவியாச்சேன்னு சொல்லி உங்களை பார்த்து அவமான வார்த்தைகளை பேசியிருக்கலாம். நம்பர் 3, எங்களை சாகிறதுக்கா இங்க கொண்டு வந்தேன்னு கேட்டிருக்கலாம். நம்பர் 4, உங்களை நிஜமாவே அடிச்சு துன்புறுத்தி அவமானப்படுத்திருக்கலாம். வஸ்திரங்கள் எல்லாம் கிழிக்கப்பட்டு அந்த அளவுக்கு அவமானப்படுத்திருக்கலாம். இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்கள் தேவன் அக்னியின் நடுவிலும் சிங்க கெபியிலும் மனுஷர்களுடைய நிந்தனை பேச்சுகளிலும் செங்கடல்களுக்கு முன்பாகவும் தப்புவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறாரு. சொல்லுங்க என்னோடு சேர்ந்து, அக்னியின் நடுவிலும் சிங்கத்தின் கெபியிலும் மனுஷர்களுக்கு நடுவிலும் செங்கடலுக்கு முன்பாகவும் என்னை தப்புவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிற எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னோடு இணைந்து கர்த்தாவே, இந்த காலை வேளையில வேதனையோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் மேலாக ஆண்டவரே உம்முடைய வைராக்கியத்தின் அபிஷேகம் இறங்குவதாக. எங்கெல்லாம் வெட்கப்பட்டாங்களோ, யாரெல்லாம் சிங்க கெபியில இருக்க ஆண்டவரேன்னு சொல்றாங்களோ, யாரெல்லாம் அக்கினி சூளைய போல இருக்குன்னு சொல்றாங்களோ, யாரெல்லாம் மனுஷனை கேவலப்படுத்துற ஆண்டவரேன்னு சொல்லி வேதனைப்படுறாங்களோ, அப்பா யாரெல்லாம் ஆண்டவரே சிறைச்சாலை மாறி இருக்க ஆண்டவரேன்னு சொல்லி என்னோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாங்களோ, அத்தனை பேர்த்துடைய வாழ்க்கையில அப்பா நீங்க இப்போ இந்த காலை வேளையில என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய சூழ்நிலைக்குள்ளாக எந்த இடத்துல இருந்தாலும் அங்க நீங்க இறங்குகிறதுக்காய் நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம். ஒரு டிவைன் பவர், ஆவிக்குரிய வல்லமை இவர்களை நிரப்பட்டோப்பா. இனி வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இவர்களுடைய தலை நிமிர்த்தப்படட்டும். என் அன்பு சகோதரனுடைய தலை வேலை செய்யற ஸ்தலத்துல நிமிர்த்தப்படட்டும். என் அன்பு சகோதரியின் தலை குடும்பத்தார் மத்தியில நிமிர்த்தப்படட்டும். ஊழியம் இயேசுவின் நாமத்துல திரும்ப துளிர்க்கட்டும், திரும்ப வளரட்டும். எந்த இடத்துல இருந்து பார்த்து கொண்டு இருந்தாலும், அது பட்டணமா இருந்தாலும், கிராமமா இருந்தாலும், காடா இருந்தாலும், மேடா இருந்தாலும், அந்த இடத்துல உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த நேரத்துல நீங்க உங்க பிள்ளைகளுக்காக ஏதோ ஒன்று செய்கிறதுக்காக நான் மனதார நன்றி செலுத்துகிறப்பா. திரும்ப தலையை உயர்த்துகிற தேவனே, எல்லா மன அழுத்தத்திலிருந்தும் மனபாரத்திலிருந்தும் உங்க பிள்ளைகளை வெளியே கொண்டு வாங்கப்பா.
தேவையான காரியங்களை கொடுத்து அதன் அதன் காலத்துல நேர்த்தியாய் காரியங்களை செய்து முடித்து நீங்க கிரியை செய்யும்படிக்காய் நாங்க ஜெபிக்கிறோம். எஸ்பெஷலி கோர்ட் கேஸ்ல இருந்து வெளியே வருவார்களாக. போதும் ஆண்டவரே, பிசாசு இத்தனை நாள் இழுத்து இழுத்து வச்சுட்டான். நீங்க ஆண்டவரே யுத்தம் பண்ணுகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். யாவே சபையோத்தாய் இறங்கி நீங்க கிரியை செய்கிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். சொல்லுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமாங்க, என்னோட இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக இன்றைக்கு கர்த்தர் வைராக்கியமாய் இறங்கி உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ செய்ய போகிறார். ஆமென். சொல்லுங்க, கர்த்தரின் இருதயத்தை மகிழ செய்வார். சோ எங்களோட கூட தினமும் காலை 11:30 மணிக்கு ஃபெய்த் கிளினிக்ல இணைந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாளை காலை நமக்கு விடுதலை ஜெபம் இருக்கிறது. சிட்டி சர்ச்ல லைவ்ல வருவோம். B2B family YouTube பேஜ்ல லைவ்ல வருவோம். எங்களோட இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக வைராக்கியமாய் இறங்க போகிற தேவனின் தகப்பனின் கரத்தை இன்னைக்கு நீங்க ருசி பார்க்க போகிறீங்க. Thank you so much for joining.